இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு சென்றிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தெய்வ சமூகத்திலே. ஆகையினால் தேவன் அவனை நோக்கி அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்ம இடத்துல வராரு, வந்துட்டு உனக்கு என்ன வேணும்பா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம என்ன சொல்லுவோம்? என்ன ஆண்டவர் வந்து கேட்டா நான் சொல்லுவேன், ஆண்டவரே எனக்கு நல்ல ஒரு ஹெலிகாப்டர் இருந்தா நல்லா இருக்கும். நான் சும்மா சும்மா அந்த காரை ஓட்டிட்டு போக வேண்டியதா இருக்கு, பயங்கர டிராபிக், அங்கங்க பிரேக் அடிக்க வேண்டியதா இருக்குது, கீரை மாத்த வேண்டியதா இருக்குது, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. முடி ஒழித்து தான் நான் போறேன். ஒரு ஹெலிகாப்டரை கொடுத்தீங்கன்னா நான் அழகா அப்படி பறந்து அப்படியே கன்னியாகுமரியில இருந்து இறங்கிடுவேன். பிறகு இங்க இருந்து அப்படியே பெங்களூர் போவேன், இங்க இருந்து பிறகு மதுரைக்கு போவேன், இங்க இருந்து பிறகு சென்னைக்கு போவேன். இப்படி நான் பறந்துகிட்டே இருக்கலாமே, நல்லா இருக்கும். ஒழித்தானே போறேன், வேற எதுக்கும் போலியே. ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? மாட்டன் சொல்லுவாரா? மாட்டன் சொல்லுவாரா? மாட்டன் சொல்லுவார் அவர் பிள்ளைகளுக்கு? அவர் தரந்தான் சொல்லுவார். அவர் மாட்டன் சொன்னதே கிடையாது. நீ வேத வசனத்தை படிச்சு பாத்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட எதை கேட்டாலும் நான் தருவேன் அப்படிங்கிற, எதை கேட்டாலும் நான் தருவேன். ஆனா எனக்கு தான் பயமா இருக்கு ஹெலிகாப்டர் கேட்கறது. ஏன்னா ஹெலிகாப்டர் நான் கேட்டேன்னா இப்ப இவருக்கு என்ன ஆயிடும் பிரச்சனை? இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் ஹெலி பேட் ஒண்ணு போடணும். ஏன் ஹெலிகாப்டர் இறங்குறதுக்கு ஒரு இடம் ரெடி பண்ணணும் அவர்.
கொடுக்கறத விட அதை கொடுக்க மாட்டாங்க.
அடுத்து மதுரைக்கு போறேன்னு வச்சுங்க, அவர் என்ன பண்ணணும்? அவர் ஒரு மேடையை ரெடி பண்ணணும். ஏன் ஹெலிகாப்டர் இறங்குறது? இவரு சேலத்துக்கு நான் போனா இவரு சேலத்துல ஹெலிகாப்டர் மேல ரெடி பண்ணணும், நான் இறங்குறது. சாதாரண இடத்துல ஹெலிகாப்டர் நானே இறக்க முடியாது. அப்போ இவங்க தயவெல்லாம் எனக்கு தேவை. எதுக்கு போட்டு அதை கேட்பானே, ஏன் இவங்க காலில் போய் நான் விழுவான்? நிம்மதியா ஒரு காரை ஓட்டிட்டு வந்துட்டேன்னா என் காரை ஓட்டு வந்து நிறுத்தினேன், அழகாத வந்தேன், உட்காந்து பேசணும், போயிட்டே இருக்க போறேன், பிரச்சனையே இல்லை, ரொம்ப ஈஸி. அப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட எதை கேட்க வேண்டும், எதை கேட்க கூடாது என்பதை சிந்திக்க வேண்டும். அது முக்கியமான காரணம்.
அப்போ ஒரு சில ஊழியக்காரெல்லாம் ஃப்ளைட்லாம் வச்சிருக்காங்க ஐயா, அது எப்படி அப்படின்னு நீங்க கேள்வி கேட்பீங்க. அவங்க ஃப்ளைட் எங்கெல்லாம் ஓடுதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது பாவம். அதனாலதான் நானு பேட்டியில கூட அவர் ஃப்ளைட் வச்சிருக்கிறாரு, மூணு ஃப்ளைட் வச்சிருக்கிறாரு, அவருக்கு தேவைதானா அப்படின்னு நான் கேட்கும் போது அவரால் என்ன பண்ண முடியல, எனக்கு பதில் கொடுக்க முடியும். ஏன்னா அந்த ஃப்ளைட் எங்க ஓடுதுன்னு எனக்கு தெரியும், எப்படிலாம் ஓடுது, எதுக்கெல்லாம் ஓடுது எல்லாமே எனக்கு தெரியும் விவரம். ஒரு நாளைக்கு வாடகை கிடையாது, எவ்ரி அவர் எவ்ரி மினிட் வாடகை கொடுத்தாலும் ஒரு ஃப்ளைட் நிக்கணும்னா ஒரு ஏர்போர்ட்ல. அப்போ ஒரு நாளைக்கு வாடகை எவ்வளவு, எத்தனை மாசம் அது நிக்குது, அப்போ அது வாடகைக்கு, அதை வாடகைக்கு விடுறாங்க. எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நான் ஆண்டவர்கிட்ட கேட்டு ஏன் நான் கேட்கணும், வேண்டியது இல்லையே. நான் முதல்ல ஒரு சின்ன கார் வச்சிருந்தேன். அப்ப சில பெந்தெகோஸ்து போதகர்கள் என்னை பார்த்து போன்ல என்னை கூப்பிடுவாங்க, என்னையா நீங்க ஒரு ஆர்ச் பிஷப்பா இருக்கிற சின்ன காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு என்னை கிண்டல் அடிப்பாங்க. அப்ப நான் சொல்லுவேன், இதையாவது ஆண்டவர் கொடுத்தாரே நான் சந்தோஷப்படுறேன். இந்த சின்ன காரை தான் என்னால இன்றைக்கு என்னால பராமரிக்க முடியும், இதுக்கு பெரிய காரை நான் வச்சிருந்தா என்னால பராமரிக்க முடியாதுப்பா. என்னையா நீங்க நீங்க ஒரு ஆங்கிலிக்கன் பிஷப், நீங்க நினைச்சா பெரிய கார் வாங்கலாம், நான் நினைக்க மாட்டேன்னு அதானே பிரச்சனை. நீ கரெக்டா சொன்ன, நினைச்சா பெரிய கார் வாங்கிடலாம், நீ சின்ன கார் தான் எனக்கு போதும், நான் வச்சிருக்கிறேன், எனக்கு அது போதும், எனக்கு பெரிய கார் வேண்டியது இல்லை. ஒரு காலகட்டம் வந்த உடனே ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே இந்த சின்ன காரை ஓட்டிட்டு என்னால முடியல, எனக்கு கொஞ்சம் பெரிய காரா தான் உட்கார்ந்து வசதியா ஓட்டிட்டு போறது வசதியா இருக்குமே ஆண்டவரே. அப்ப ஆண்டவர் சொன்னார், ஓகே ரைட்ரா, உனக்கு நான் தரேன், நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், உனக்கு எந்த கார் வேணும் போ போய் பாடுறா. உடனே ஒரு காரை செலக்ட் பண்ணேன், உடனே எல்லாம் கிடைச்சது. டக்குன்னு அந்த காரை வாங்கினேன், ஒரு பெரிய காரை வாங்கினேன், வாங்கிட்டு அழகா போ ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்கிறேன். ஞானத்தோடு கூட நம்ம இருந்துட்டா ஆண்டவர் பெரிய காரியங்களை நம் மூலமாக கட்டாயம் அவர் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இந்த காரியங்களை செய்யும்படியாக ஆண்டவர் தாமே உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதம், விசேஷமாக ஞானமுள்ள இருதயத்தை தந்து இந்த உலகத்தை நீங்கள் ஆண்டு கொள்ளும்படியான பாக்கியத்தை தேவன் தாமே தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.